டேய் வேதா.
நீ ராமதுரை தானே?
ஆமாண்டா.
டேய்
டேய் வேதாச்சலம், தெரியுதா?
பழனிசாமி.
சரி சரி.
ஏய், அவங்கள மட்டும் தான் ஞாபகம் இருக்கா? நாங்கெல்லாம் யார் சொல்லு பாப்போம்.
நீ குமரேசன், நாகராஜ் தானே?
ஆமா வேதா.
டேய், எப்படிடா உனக்கு இவ்வளவு ஞாபகம்?
உங்களை எல்லாம் எப்படி என்னால மறக்க முடியும்? டேய் ராமதுரை, நீ ஆளே மாறிட்டடா.
நீ கூட தான்.
டேய்,
ரொம்ப பெரிய ஆளாயிட்ட.
டேய் குமரேசா, நான் எவ்வளவு பெரிய ஆளானாலும் அதே வேதாச்சலம் தான்டா. ஆயிரம் இருந்தாலும் அந்த பழைய காலம் திரும்பி வருமாடா? சொல்லுங்க. அந்த நாள் ஞாபகம் நெஞ்சிலே வந்ததே நண்பனே நண்பனே நண்பனே, இந்த நாள் அன்று போல் இன்பமா இல்லையே, அது ஏன் ஏன் நண்பனே. சரிடா, வாங்க உட்காந்து பேசலாம். ரகுவரா வாங்கடா போலாம். ஆமா நீ வா.
டேய் வேதா, மாறுவேஷ போட்டியில நான் கலந்துக்கிட்டேனே, அது ஞாபகம் இருக்கா உனக்கு?
அது எப்படி ராபர்ட் மறக்க முடியும்?
வரி, வட்டி, கிஸ்தி.
டேய், யாரை கேட்கிறாய் வட்டின்னு சொல்றதுக்கு பதிலா மைக்ல கிஸ்தியும் வட்டியும் சேர்த்து கிட்டின்னு சொன்னே.
ஆமாண்டா, நாடகம் முடிஞ்சதும் தமிழ் வாத்தியார் அடிச்ச அடி இன்னும் ஞாபகம் இருக்குடா.
டேய் வேதா, உனக்கு குளுக்கணும்னு ஒண்ணு கொண்டு வந்திருக்க, என்னன்னு தெரியுமா?
என்னடா அது?
இரு காட்டுறேன்.
என்ன கொண்டு வந்திருக்கான் இவன்?
இங்க பாத்தியா?
கமர் கட்டு.
சத்தியமா எந்த டாக்டருமே கொடுக்க முடியாத ட்ரீட்மெண்ட். அப்பா இப்ப எவ்வளவு சந்தோஷமா இருக்காரு பாரு.
ஆமாண்ணா.